வாக்காளர் ஒருவர் வெளியில் ஓட்டு கேட்டு செல்லும் சத்தத்தை கேட்டு யார் என்று வந்து பார்க்கின்றார். டிராபிக் ஆகும் அளவிற்கு தமிழகத்தில் வசிக்கும் வட மாநில பெண்கள் ஊர்வலமாக ஓட்டு கேட்டு சென்றுள்ளனர். அவர்கள் ஓட்டு கேட்டு சென்றது யாருக்கு என தெரிந்ததும் டிவியில ஒரு மாதிரியா காட்டுறாங்க. ஆனா நிஜத்தில் வட மாநிலத்தவர்களின் ஆதரவு மனநிலை வேற மாதிரியாக உள்ளதே என அவருக்கு ஆச்சரியம். உடனே அதை மொபைலில் பதிவு செய்து சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். அந்த காணொளி தற்போது வைரலாகி வருகின்றது.
ஆ ஆ அதான் சொல்றேன். ஆ ஆ ஆ எவ்வளோ பெரிய ஊர்வலம் போறாங்க ஒரு மார்வாடி பொம்பளைங்க. எவ்வளோ பெரிய ஊர்வலம் பாத்தியா? ரோடே டிராபிக் ஆயிடுச்சு. இங்க பாரு, எட்டி பாரு, இல்ல அப்படியே நிக்கிறாங்க பாரு ஜனங்க, போக முடியல. இவ்வளவு மார்வாடி பொம்பளைங்க ரோட்ல வந்துரு மார்வாடி வேல்தா. வி கவி, ஏ கவி, ஃபுல்லா பாத்தியா? இப்படி வா. என்ன எசிகே உதயசூரியன்.